சாலையை சீரமைக்காவிட்டால் விரைவில் போராட்டம் நடத்தப்படும் என தாந்தாணி ஊராட்சி மன்ற தலைவர் மெய்யநாதன் அறிவித்துள்ளார். அறந்தாங்கி ஊராட்சி ஒன்றியம் தாந்தாணியிலிருந்து எரிச்சி சிதம்பர விடுதி செல்லும் சாலையில் செட்டிக்காடு, சிட்டங்காடு, கரிசக்காடு, தொழுவங்காடு உள்ளிட்ட பல்வேறு கிராம மக்கள் பயன்படுத்தி வருகின்றனர். இதுதவிர தாந்தாணி அரசு மேல்நிலைப்பள்ளி மாணவ, மாணவியரும் இதே சாலை வழியாகவே சென்று வருகின்றனர். தாந்தாணியிலிருந்து எரிச்சி சிதம்பர விடுதி செல்லும் சாலை சேதமடைந்து பல்வேறு இடங்களில் குண்டும் குழியுமாக மாறிவிட்டது. போக்குவரத்து முக்கியத்துவம் வாய்ந்த இந்த சாலையை சீரமைக்க கோரி தாந்தாணி ஊராட்சி மன்றத்தின் சார்பில் கிராம சபை கூட்டங்களில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. குண்டும் குழியுமாக மாறிவிட்ட தாந்தாணியிலிருந்து எரிச்சி சிதம்பர விடுதி செல்லும் சாலையை விரைவில் சீரமைக்க வேண்டும். அவ்வாறு சீரமைக்காவிட்டால் மக்களை திரட்டி மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என தாந்தாணி ஊராட்சி மன்ற தலைவர் சிவ. மெய்யநாதன் எச்சரித்துள்ளார்.